வெற்றிகரமான சத்தியம். ஆவிக்குரிய வரங்களும் ஊழியங்களும். ஜூலை 25. மகிமைப்படுத்துவதற்காக சேவை. ஒருவன் உதவி செய்தால் தேவன் தந்தருளும் பலத்தின்படி செய்ய கடவன். எல்லாவற்றிலேயும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவன் மகிமைப்படும்படியே செய்வீர்களாக. அவருக்கே மகிமையும் வல்லமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். 1 பேதுரு 4:11. மே 9, 1864 அமெரிக்க உள்நாட்டுப் போரில் வர்ஜீனியாவில் ஸ்பாட்சில்வேனியா கோர்ட்ஹவுஸ் போர் தொடங்கியிருந்த சமயத்தில் யூனியன் இராணுவ படையின் தளபதி ஜான் செட்விக் தனது துருப்புகளை ஆய்வு செய்து கொண்டிருந்தார். திடீரென்று சுமார் 1000 கஜம் தொலைவிலிருந்து கான்ஃபெடரேட் படைவீரர்கள் சுடுகிற சத்தம் கேட்டது. செட்விக்கின் வீரர்கள் மறைவிடங்களில் போய் மறைந்தார்கள். தளபதியோ திறந்த வெளியில் நின்று தன் வீரர்களை கடிந்து கொண்டு, என்ன, ஒரு துப்பாக்கி குண்டுக்கு பயந்து இப்படி போய் மறைந்து கொள்வீர்களா என்றார். ஒவ்வொரு முறை சுடப்பட்ட போதும் வீரர்கள் போய் மறைந்தார்கள். அப்போது செட்விக், ஏன் இப்படி போய் மறைகிறீர்கள்? அவ்வளவு தூரத்திலிருந்து அவர்களால் ஒரு யானையை கூட கொல்ல முடியாது என்றார். சில நிமிடங்களிலேயே தளபதி இடது கண்ணிற்கு கீழ் ஒரு தோட்டாவால் தாக்கப்பட்டு இறந்தார். ஆவிக்குரிய வரங்களை பயன்படுத்தும் போது ஒருவருக்கு தேவையான ஒரு முக்கியமான குணம் பணிவு. 1 கொரிந்தியர் 4:7. தேவன் தனித்துவமான தாலந்தை ஒருவருக்கு அருளும் போது அது அவருடைய சுய மகிமைக்காக அல்ல, சிருஷ்டிகரை மேன்மைப்படுத்துவதற்காக அருளப்படுகிறது. சேவையின் முக்கியத்துவத்தை பற்றி பேதுரு எல்லாவற்றிலேயும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவன் மகிமைப்படும்படியே செய்வீர்களாக என்கிறார். 1 பேதுரு 4:11. பெருமை அடித்து அதனால் சாக வேண்டிய அவசியமில்லை. அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாய் இருக்கிறோம். 1 யோவான் 3:16. தேவன் மீதும் மற்றவர்கள் மீதும் தியாக அன்பு காட்டுவதுதான் நமது ஆன்மீக வரங்களை பயன்படுத்தி நாம் செய்கிற மிக உயர்ந்த சேவையாக இருக்க முடியும். செயலில் காட்டுங்கள். இந்த வாரத்தில் மற்றவர்களுக்காக எந்தெந்த வழிகளில் உங்களை தியாகம் செய்யலாம்? ஆழமான ஆராய்ச்சிக்கு யோவான் 15:13 வசனமும், எபேசியர் 4:2 வசனமும், பிலிப்பியர் 2:3 மற்றும் 4 வசனங்கள். ஆமேன்.